ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் தேனி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு வீடு கட்டுற இடம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து இப்போ கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மொத்தம் வந்து 3.5 சென்ட்டு, வடக்க பார்த்த பிளாட், வடக்க பார்த்த வாசல். வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது. ஒரு சாமி ரூம், 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் போட்டுருவாங்க. பாத வசதி 30 அடி பாத வசதி, தண்ணி வசதி போர் தண்ணி வசதி இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே நீங்கள் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா 62 லட்சம். அது இல்லாமல் நீங்கள் இந்த வீட்டுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டைல்ஸு, பெயிண்ட்டு இந்த மாதிரி எல்லாமே நீங்களே செலக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். கதவெல்லாம் பார்த்திங்கன்னா தேக்குலேயே போட்டு கொடுத்துருவாங்க. முக்கியமாக நீங்கள் இப்போவே புக் பண்ணிட்டா உங்களுக்கு பத்திர செலவு 3 லட்சம் கம்மியாகும். பத்திர செலவு பார்த்திங்கன்னா 50,000க்குள்ளேயே வந்து முடிஞ்சிரும். நல்ல இடமா இருக்குது. சுற்றி வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பைபாஸ்லேருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் இருக்குது. இது போக இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 சென்ட்டில் ஒரு காலி இடமும் இருக்குது. வடக்கையும் கிழக்கையும் பார்த்த இடமா இருக்குது. நல்ல ஏரியாவாக இருக்குது. இடமும் பார்த்திங்கன்னா நல்ல இடமா இருக்குது. நீங்கள் வீடு கட்டி கொடுக்கணும்னு சொன்னாலும் கட்டி கொடுத்துருவாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. School, college, bus stop, hospital இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, 7373797936 இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.